Vikatan நேயர்களுக்கு வணக்கம். டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் இந்தியா முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த சம்பவத்துல இப்ப வரைக்கும் பதிமூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இந்தியாவோட தலைநகர் டெல்லியில கார் வெடிப்பு சம்பவம் நடந்த அடுத்த நாளே பார்த்தோம்னா பாகிஸ்தானோட தலைநகர் இஸ்லாமாபாத்லயும் ஒரு தற்கொலை தாக்குதல் நடந்திருக்குது. அதுல பன்னிரெண்டு பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? அதே மாதிரி டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்துல பார்த்தோம் அப்படின்னா அதுல சம்பந்தப்பட்டிருக்க பெரும்பாலான பேர் டாக்டர்ஸாவே இருக்கிறாங்க. சரி, இந்த டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் எப்படி நடந்துச்சு, இதுல அடுத்தடுத்த அப்டேட்ஸா என்னென்ன விஷயங்கள் வெளியாகிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம் வாங்க.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
கடந்த திங்கட்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி அளவுல டெல்லி செங்கோட்டை அருகில ஒரு கார் வந்து வெடிச்சு சிதறுது. அந்த கார் வெடிச்சதுல அருகில இருக்கிற வாகனங்கள் எல்லாமே வந்து தீப்பற்றி எரியுது. ஒரு பரபரப்பான சூழல் ஏற்படுது. நிறைய பேர் வந்து காயமடைகிறாங்க, மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லப்படுறாங்க, நிறைய பேர் உயிரிழந்தும் போறாங்க. ஆரம்பத்துல இது ஒரு சாதாரண ஒரு விபத்து அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. டெல்லி காவல்துறை விசாரிச்சதுக்கு அப்புறமா உடனடியா NIA வும் களத்துக்கு வராங்க. தேசிய அளவுல இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள் எல்லாமே வந்து அந்த டெல்லி செங்கோட்டை பகுதிக்கு வந்து களத்துக்கு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த சமயத்துலதான் இதுல எதுவும் தீவிரவாத திட்டம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாருக்குமே எழ தொடங்குச்சு. ஆனா அந்த சமயத்துல அந்த சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களுக்கு அரசு தரப்பும் சரி காவல்துறை தரப்பும் சரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லலை. இது தீவிரவாத தாக்குதலா விபத்தா அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தையுமே வெளியே சொல்லலை. நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் தெளிவா எதுவும் தெரிய வரல, தெளிவா தெரிஞ்ச பிறகு நாங்க சொல்றோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுமே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்க எந்த வாய்ப்புகளையுமே ரூல் அவுட் பண்ணிக்கிற மனநிலையில இல்ல, எல்லா ஆங்கிள்லையும் விசாரணையை தொடர போறோம், இதுக்கான உண்மையான காரணம் என்னங்கிறத கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூறியிருந்தாரு. இப்ப பார்த்தோம்னா அந்த சம்பவம் நடந்து ஒன்னரை நாளுக்கு மேல ஆகிருச்சு. இப்ப அந்த சம்பவம் சார்ந்து நிறைய தகவல்கள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. முதல்ல இந்த சம்பவத்துல அந்த வெடிச்சு செதறுனுச்சு இல்லையா, அந்த கார் என்ன கார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் தான் வந்து அங்க வந்து வெடிச்சு சிதறிக்குது. கார் வந்து அந்த வெடிச்சு சிதறின அந்த சம்பவத்துக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் பயணப்பட்டுச்சு, எப்படி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சுன்னு சொல்லி காவல்துறையினர் வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கார் எங்க இருந்துச்சு அப்படிங்கிறத வரைக்கும் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அன்னைக்கு காலையில திங்கட்கிழமை காலையில பார்த்தோம் அப்படின்னா காலையில ஏழரை மணிக்கு haryana ல இருக்கிற ஃபரிதாபாத்ல ஏசியன் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இந்த கார் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி வெடிச்சு சாதாரண அந்த கார் வந்து நின்றுருக்குது. ஏழரை மணிக்கு அங்கிருந்து கிளம்பி காலையில எட்டு பதிமூணுக்கு பார்த்தோம் அப்படின்னா டெல்லியோட எல்லைக்குள்ள நுழைஞ்சிருக்குது. அந்த டோல்லாம் இருக்கும்ல, டோல்ல வந்து இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள்ல அந்த கார் வந்து டெல்லி எல்லைக்குள்ள வரது வந்து பதிவாகி இருக்குது. ஸோ காலையில எட்டு பதிமூணுக்கு டெல்லிக்குள்ள வர அந்த கார் வந்து மத்தியானம் மூணு பத்தொன்பது மணிக்கு பார்த்தோம்னா செங்கோட்டை அருகில இந்த வெடிப்பு நடந்துச்சுல, அதுக்கு அருகில இருக்கக்கூடிய பார்க்கிங்குக்கு மதியம் மூணு பத்தொன்பது மணிக்கு இந்த கார் வந்து சேர்ந்திருக்குது. ஸோ அடுத்த மூணு மணி நேரம் பார்த்தோம் அப்படின்னா இந்த கார் வந்து எங்கேயுமே மூவ் ஆகல. மூணு மணி நேரமா அந்த பார்க்கிங்ல தான் இருந்திருக்கு. ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு தான் அந்த காரை வந்து பார்க்கிங்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க. ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு இந்த வெடிப்பு சம்பவம் நடந்திருக்குது. சரி, இந்த கார் வந்து ஏன் haryana ல இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்ல இருந்து டெல்லிக்கு வந்து டெல்லியில குறிப்பா செங்கோட்டை பகுதியில வெடிச்சது அப்படிங்கிற அந்த கேள்வி வரும்போதுதான் அதே நாள்ல திங்கட்கிழமை நடந்த இன்னொரு சம்பவம் வந்து முன்னாடி வந்து நிக்குது. என்ன அப்படின்னா, திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா haryana ல இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்ல அல்ஃபலா அப்படிங்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய சாகின் அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து காவல்துறையினர் வந்து கைது செய்யறாங்க. எதுக்காக கைது செய்யறாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து தீவிரவாத அமைப்புகளோட தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கைது பண்றாங்க. சரி, இந்த கைது வந்து அன்னைக்கு தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்ல, அதுக்கு முன்னாடியே பதினஞ்சு இருபது நாட்களாகவே ஜம்மு காஷ்மீர் போலீசார் வந்து தொடர்ச்சியா வந்து இந்த தேடுதல் வேட்டையில வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தா மத்திய உளவுத்துறை கிட்ட இருந்து ஜம்மு காஷ்மீர் போலீசாருக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்குது. என்ன அப்படின்னா, சில மருத்துவர்கள் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத அமைப்புகளோட தொடர்புல இருக்கிறாங்கன்னு தகவல் வந்திருக்கு. அதனால நீங்க உஷார் நிலையில இருங்கன்னு சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீர் போலீசாருக்கு வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த தகவல் கிடைக்கப்பட்டதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஜம்மு காஷ்மீர், குஜராத், உத்தரப்பிரதேசம், அப்புறம் haryana ன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்து காவல்துறையினர் வந்து தங்களோட தேடுதல் வேட்டையை வந்து தொடர்றாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா haryana ல இதே அல்ஃபலா மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய முஜ்ஜமில் சஹில் அப்படிங்கிற ஒரு மருத்துவரை வந்து கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி வந்து ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் வந்து கைது பண்றாங்க. எதனால அப்படின்னா அவருக்கு வந்து பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமதோட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கைது பண்றாங்க. இதை தொடர்ந்து அவரை விசாரிக்கல பார்த்தோம் அப்படின்னா அதில் அகமத் ரத்தர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மருத்துவரையும் கைது பண்றாங்க. அவர் வந்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல சஹாரன்பூர்ல மருத்துவரா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் இங்க கைது பண்ணாங்க இல்லையா, திங்கட்கிழமை கைது பண்ணாங்க இல்லையா, இந்த சாகின் அப்படிங்கிறவங்களை வந்து கைது பண்ணாங்க இல்லையா, அவரும் இந்த அதில் அகமது ரத்தர் அப்படிங்கிறவங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாகினோட காரை தான் அதில் அகமது ரத்தர் வந்து தன்னோட தீவிரவாத நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அக்டோபர் முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார் இல்லையா முச்சமில் சகில், அதே அல்ஃபலா மருத்துவமனையில அவர் தங்கியிருந்த வீடு, அப்புறம் அவர் வாடகைக்கு எடுத்திருந்த இன்னொரு வீடுன்னு சொல்லிட்டு அவர் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அளவுக்கு வந்து ஆபத்தான வெடிபொருட்களை வந்து கைப்பற்றுறாங்க. ஃபரிதாபாத்ல மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அளவுக்கு வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்ட அதே நாள்ல தான் டெல்லியில செங்கோட்டை அருகில கார் வெடிப்பு சம்பவமும் நடக்குது. சரி, இந்த வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவத்துக்கும் கார் வெடிப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா இதுலயும் காவல்துறை சில சந்தேகங்களை வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த car Hyundai i twenty car வெடிச்சு சதறுனுச்சு இல்லையா, அந்த காரை ஓட்டிட்டு வந்தது உமர் நபி அப்படின்னு ஒரு டாக்டர் அப்படின்னு வந்து காவல்துறையினர் வந்து சொல்றாங்க. சரி, அந்த உமர் நபி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, உமர் நபிக்கு சொந்த ஊர் வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய புல்வாமால இருக்கக்கூடிய கோயில் அப்படிங்கிற ஒரு கிராமம். இப்ப நம்ம இந்த விஷயத்துல அந்த வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட விஷயத்துல முஜமில் சஹில்னு ஒருத்தரை பார்த்தோம் இல்லையா, முதல்ல கைது பண்ணவர் அக்டோபர் முப்பதாம் தேதி. அவருக்கும் சொந்த ஊர் வந்து புல்வாமா மாவட்டம் தான், கோயில் அப்படிங்கிற கிராமம் தான். ஸோ இதையெல்லாம் வச்சுதான் இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குங்கிற ஒரு சந்தேகத்துக்கு காவல்துறையினர் வந்திருக்கதா சொல்றாங்க. ஸோ அந்த உமர் நபி, டாக்டர் உமர் நபி காரை ஓட்டிட்டு வந்தாரு இல்லையா, ஸோ அவர் பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல மருத்துவம் படிச்சவர். அதுவும் வந்து நல்ல மதிப்பெண் எடுத்து கவர்மெண்ட் காலேஜ்லேயே, ஸ்ரீநகர் கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து மருத்துவம் படிச்சவர். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எம்டிக்கான அந்த நீட் தேர்வுலையும் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட் லெவல்ல நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர்கள்ல ஒருவராக வந்து இருந்திருக்கிறாரு. கவர்மெண்ட் காலேஜ், ஸ்ரீநகர் கவர்மெண்ட் காலேஜ்லேயே தான் எம்டியும் வந்து படிச்சிருக்கிறாரு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஆனந்த்நாக்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மருத்துவமனையில மருத்துவராகவும் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அதை தொடர்ந்து தான் ஒன்னரை வருஷம் ஆனந்த்நாக்ல வேலை பார்த்துட்டு தான் haryana ல இருக்கக்கூடிய அல்ஃபலா மருத்துவமனைக்கு வந்து உமர் நபி வந்து சேர்றாரு. ஒரு கனெக்ஷன் வந்து இதுல இருக்கிறத புரிய முடியும். எல்லாருமே இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற, சமீபத்துல கைது செய்யப்பட்டிருக்கிற எல்லாருக்குமே ஒரு மைய புள்ளியா அந்த அல்ஃபலா, haryana ல ஃபரிதாபாத்ல இருக்கக்கூடிய அந்த அல்ஃபலா மருத்துவமனை இருக்கிறது வந்து தெரிய வருது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, சரி, இந்த சம்பவம் கார் வெடிப்பு சம்பவம் வந்து எப்படி நடந்திருக்கும், திட்டமிட்டு தான் இந்த தாக்குதலை நடத்துனாங்களா அப்படின்னு கேட்டா காவல்துறையினர் இப்ப வரைக்கும் என்ன மாதிரியான தகவலை சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஃபரிதாபாத்ல அன்னைக்கு அந்த சாகின் அப்படிங்கிற அந்த பெண் மருத்துவர் கைது செய்யப்பட்ட அன்னைக்கு ரொம்ப பரபரப்பா ரொம்ப தீவிரமா வந்து காவல்துறையினர் வந்து சோதனையில ஈடுபட்டிருந்தாங்க இல்லையா. சோ அந்த சோதனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த சோதனை கொடுத்த பயத்துல உமர் நபி வந்து அங்கிருந்து ஃபரிதாபாத்ல இருந்து காரை எடுத்துட்டு வந்து கிளம்பி இருக்கலாம். அந்த வெடிபொருட்களை ஃபரிதாபாத்ல இருந்து வேற ஒரு இடத்துக்கு மாத்துறதுக்காக டெல்லிக்குள்ள நுழைஞ்ச சமயத்துல இந்த வெடிபொருட்கள் வந்து எதிர்பாராத விதமா உமர் நபியோட கார்ல இருந்த அந்த வெடிபொருட்கள் வந்து வெடிச்சு சதறி இருக்கலாம் அப்படின்னு தான் காவல்துறையினர் சொல்றாங்க. காவல்துறையினர் இப்போ வரைக்கும் கொடுத்திருக்கிற தகவலின் அடிப்படையில பார்த்தோம்னா சம்பந்தப்பட்டிருக்கிற பெரும்பாலான பேர் வந்து மருத்துவர்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி haryana ல அது ஃபரிதாபாத்ல அல்ஃபலா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணியாற்றக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல அந்த புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்தவர்களா நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் காவல்துறையினர் இப்போ வரைக்கும் கொடுத்திருக்கிற விஷயங்கள். ஆஹ் விசாரணை தொடர்ந்து தொடர்ச்சியா போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. எல்லா ஆங்கிள்ஸ்லயும் நாங்க விசாரிக்க போறதா சொல்றாங்க. பிரதமர் மோடி கூட இதுல சம்பந்தப்பட்டவங்களை கண்டிப்பா கண்டறிவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து இந்த சம்பவம் வந்து திங்கட்கிழமை நடக்குது இல்லையா, இந்தியாவோட தலைநகர்ல டெல்லியில வந்து நடக்குது. இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து பாகிஸ்தானோட தலைநகர் இஸ்லாமாபாத்ல நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு சூசைட் பாம் அட்டாக்கர் வந்து டெல்லியில இஸ்லாமாபாத் கோர்ட்டுக்கு வெளியே அந்த பாம்பை வந்து வெடிக்க வைக்கிறாரு. ஸோ அந்த பாம்பு வெடிச்சதுல கிட்டத்தட்ட பனிரெண்டு பேர் வந்து இறந்து போனாங்க. பாகிஸ்தானோட பிரதமர் சபாஸ் ஷரீஃப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தாக்குதலை நடத்தின தீவிரவாத அமைப்பு வந்து கண்டிப்பா இந்தியாவோட சப்போர்ட்டோட தான் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சபாஸ் ஷரீஃப் வந்து இந்தியா மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாரு. இந்தியா தரப்புல இருந்து இந்தியாவோட வெளியுறவு அதிகாரிகள் வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து மறுத்திருக்கிறாங்க. இந்தியாவோட தலைநகர்ல வந்து ஒரு பெரிய கார் வெடிப்பு சம்பவம் நடக்குது. அதற்கு பின்னணியில நிறைய விஷயங்கள் இருக்கிறதா வந்து காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. அதற்கு அடுத்த நாளே பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானோட தலைநகர்ல வந்து ஒரு தாக்குதல் நடக்குது. அதுலயும் நிறைய பேர் இறந்து போறாங்க. இந்த சம்பவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இந்த விவகாரத்துல என்னென்ன வருது அப்படிங்கிறத தொடர்ச்சியா விகடனோட இணைந்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.